வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காணொலியில் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் ஒவ்வொரு கோயிலும் நமக்குள் இருக்கும் ஆறு முக்கியமான சக்கரங்களில் எந்தெந்த சக்கரத்தை குறிக்கும் அப்படின்னு குயிக்காக பார்க்கலாம். ஏன், எதற்காக, உண்மையில் முருகப்பெருமான் யார் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக எல்லா விவரங்களோட ஒரு முழு வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். கண்டிப்பாக லிங்க் கீழே இருக்குது, உங்களுக்கு கண்டிப்பாக அது பிடிக்கும். முதல் படை வீடு Thiruparangundram. மதுரை அருகில் அமைந்துள்ள இது முருகனின் முதல் படை வீடு. இங்கு முருகன் தெய்வானையை திருமணம் செய்கிறார். இது ஐம்பூதங்கள்ல நிலத்தை குறிக்கும். இது Muladhara சக்கரத்துடன் தொடர்புடையது. அடுத்தது Tiruchendur, தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள இது முருகனின் இரண்டாவது படை வீடு. இங்கு முருகன் சூரபத்மனை போரில் வென்று அங்கு காட்சியளிக்கிறார். இது சுவாதிஷ்டான சக்கரத்துடன் தொடர்புடையது. ஆறு படையில இந்த வீடு கடற்கரையில, அதாவது நீர் அருகில் இருப்பது சுவாதிஷ்டானத்தை குறிக்கும். சுவாதிஷ்டான சக்கரம் நீர் தத்துவத்தை குறிக்கும்னு நமக்கு தெரியும் இல்லையா? மூன்றாவது Palani, திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள இது முருகனின் மூன்றாவது படை வீடு. இங்கு முருகன் ஞானப்பழத்திற்காக தன் பெற்றோருடன் கோபித்துக் கொண்டு ஆண்டி கோலத்தில் நிற்கிறார். இது நெருப்பு தத்துவத்தை குறிக்கும். இது Manipura சக்கரத்துடன் தொடர்புடையது. கோபம் வர்றது, கோச்சிக்கிறது, அது எல்லாமே இங்கதான். நான்காவது Swamimalai, கும்பகோணத்தருகில் அமைந்துள்ள இது முருகனின் நான்காவது படை வீடு. இங்கு முருகன் தன் தந்தை சிவபெருமானுக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசித்தார். இது காற்று தத்துவத்துடன் தொடர்புடையது. நம்ம சக்கரத்தில் இது Anahata சக்கரத்தை குறிக்கும். நம்ம சக்கரத்துல இது Anahata சக்கரத்தை குறிக்கும். ஐந்தாவது Tiruthani, திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள இது முருகனின் ஐந்தாவது படை வீடு. இங்கு முருகன் வள்ளியை திருமணம் செய்கிறார். இது ஆகாய தத்துவத்தை குறிக்கும். இது Vishudhi சக்கரத்துடன் தொடர்புடையது. ஆறாவது Pazhamudhircholai, மதுரை அருகில் அமைந்துள்ள இது முருகனின் ஆறாவது படை வீடு. இங்கு முருகன் வள்ளியுடன் இன்பமாக விற்றிருக்கிறார். இது ஐம்பூதங்களையும் வென்ற பின் முழு ஞானத்தோடு இருக்கும் நம் மனதை குறிக்கும். இது Ajna சக்கரத்துடன் தொடர்புடையது. நாம் ஞானம் பெறும் இடம் இது. அதனால தான் இது Pazhamudhircholai அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இப்போ உங்களுக்கு எப்படி முருகப்பெருமான் ஆறுபடை வீடும் நம் சக்கரங்களோட எப்படி தொடர்புடையதுன்னு புரிஞ்சிருக்கும். ஆனால் இன்னும் விவரமா ஏன், எப்படி, எதற்காக முருகப்பெருமான் யார் அப்படின்லாம் தெரிஞ்சுக்கணும்னா டீட்டெயில்டாக இங்கே கீழே இருக்க லிங்கை கண்டிப்பாக பாருங்க.